ப்ரோ ப்ரோ என்ன போட்டு விடு ப்ரோ, இப்படி பண்ற ப்ரோ, என்னமோ நீ வப்பாட்டி பறி கொடுத்த மாதிரியே உட்காந்துருக்கிறீங்க.
ப்ரோ ஏற்கனவே ஃபுல் டைட்ல இருக்காரு.
நல்லா போட்டு திரு. ஹலோ ஹலோ,
அப்பா ஏன் சிரிக்கிறாரு?
அப்படி வய சிரிப்பு. இந்த பிள்ளைய கூட்டிட்டு போன ஐநூறு ரூபா சார்ஜ் பண்ணிக்கிறேன்.
நல்ல என்னத்து
இல்லம்மா, நாடகத்தை கூட்டிட்டு போக சொல்றேன்.
நாடகத்துக்கு அப்படி நம்ம தப்பு தவறல பேசுவோம் பிள்ளைக்கு.
சரி, என்னை குடியார பையன் குடியார பையன் பேசுறீல?
ஆமா
சரி, குடியார பையன் குடியார பையன் பேசுறீல.
ஆமா, குடிக்காத வேண்டாம் நீ.
ஆஹா,
நான் குடிச்சிருக்கிறேன்.
ஆமா,
நீங்க படிச்சிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என்னது படிச்சிருக்க பொண்ணு?
நீங்க படிச்சிருக்கிற? ஆமா, நீங்க டபுள் டிகிரி முடிச்சிருக்கிறீங்க.
ஆமா,
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது.
ஆமா, டபுள் டிகிரி முடிச்சிருக்கிறீங்க.
இப்பதான் தெரியுது. ஆமா
இப்ப நீங்க படிச்சிருக்கேன்னு போய் சொன்னாதான் தெரியும் உங்களுக்கு.
ஆமா, சொன்னாதான் தெரியும்.
எங்க நான் படிச்சிருக்கேன்னு உங்கள்ட்ட போய் சொன்னாதான் தெரியும் நீங்க படிச்சிருக்கிறேன்னு.
ஆமா, சொன்னாதான் தெரியும்.
நான் குடிச்சிருக்கிறேன்னு என்னை பார்த்தனே கண்டுபிடிச்சிருவாங்க.
இது உலக அதிசயம்டா.
எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? நீ நல்லா படிச்சு டபுள் டிகிரி முடிச்சிருப்ப.
ஆமா
முடிச்சுட்டு நேரம் நம்ம புத்தானத்துல இருந்து துவரங்குறிச்சி போற பைபாஸ்ல நடந்து போறீங்க.
ஆமா, ஒன்பது
வேலை தேடி நடந்து போகும்போது பசி மயக்க கறக்கத்துல ஒரு புது லாரி ஒண்ணு வரும் ரோட்ல.
லாரி வருது, வரட்டும்.
லாரி வருது. பசி கறக்கத்துல போய் லாரிக்குள்ள உழுவ போவேன்.
எதுக்கு
பசி கறக்குது மயக்கத்துலம்மா, மயக்கத்துல உள்ள போவேன்.
மயக்கத்துல விழுகத்துக்கு உள்ள போவேன்.
டிரைவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு?
என்ன சொல்லுவாரு?
கோத்தா சொல்லிட்டு வந்துட்டியா?
ஏய், டிரைவர் சொல்லுவாரு.
டிரைவர் சொல்லுவாருமா, டிரைவர் சொல்லுவாரு.
டிரைவர் தானே சொல்லுவாரு.
அது உனக்குள்ள மரியாதை படிச்சவங்களுக்கு.
ம்,
நான் குடிச்சிட்டு அதே ரோட்ல நானும் நடந்து போறேன்.
நடந்து போனா சொல்லுவாங்க.
அதே புது லாரி ஒண்ணு வரும்.
ஆமா,
என்னைய பார்த்தோன்னே லாரி அங்கேயே நின்னுக்கும்.
யாரா சொன்னது?
ரெண்டு மைலுக்கு அங்கிட்டே நின்னுக்கும்.
இல்ல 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 இல்ல, அவ தெளிவா வந்தனால ரெண்டு மைலுக்கு முன்னாடி நின்னுக்கும்.
ரெண்டு மைலுக்கு அங்கிட்டே நின்னுக்கும். ஆமாம்மா.
அதே அவ தூக்க களத்துக்குள்ள நீ அப்படி வந்தாங்கனாக்க உன்னை ஏறிக்கிட்டு மிதிச்சுட்டு போனா சாணி சாப்
இல்லம்மா, அப்படி ஆயிரும். ஆனா என்னைய பார்த்தோன்னு லாரி ரெண்டு பழங்க தள்ளி நிக்கும்.
தள்ளி நிக்கும். ஆனா தெளிவா ஓட்டி வர்றவங்க நிக்கும்.
நின்னோன்னு எதுக்காக நிக்கும்?
அப்படி தெளிவா ஓட்டி வராத ஆண்களுக்கு அப்படியே எல்லா வண்டி மேல ஸ்ட்ரெயிட்டா வந்துருமா?
பிஸ்கட் ஆகி போயிடும்.
அத சொல்லு.
டிரைவர் நின்னு வண்டி நின்னு டிரைவர் மட்டும் வேகமா உடியாடுவாரு. உடியாந்து வந்து, தலைவரே நான் அஞ்சு லட்ச ரூபா போட்டு வண்டி வாங்கியிருக்கிறேன்,
வந்து தலைவரே
சரி,
நீ பாட்டுல உள்ள உளுந்து ஏதாவது பண்ணி விட்டு போட நான் வட்டி கட்ட முடியாதுன்னு சொல்லி ஒரு கட்டிங்க வாங்கி கொடுத்துட்டு போவார்.
அப்படி சொல்லுவாங்க உன்னைய. உனக்கா அது மாதிரி குடிச்சவருக்கு உனக்கு மரியாதை.
அத குடிச்சவங்களுக்கு மரியாதை. சரி, நான் குடிச்சிருக்கிறேம்மா, நீங்க படிச்சிருக்கிறீங்க.
ஆமா, படிச்சிருக்கேன்.
நான் கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதிவு சொல்ல முடியுமா?
என்ன கேள்வி கேளுங்க கேளுங்க.
கேட்கட்டா? அத நீங்க தான் சாட்சி. இட்லி சுட என்ன வேணும்?
இட்லி சுட மாவு வேணும்,
அப்படி போடுறா ராஜாளி இப்படி கார்த்தியா.
லூசி முண்டை அரிசி உளுந்து வேணும்.
அரிசி உளுந்து வேணும். வேற கேள்வி.
இட்லி சுட என்ன வேணும்?
இட்லி சுட மாவு வேணும்.
வெள்ளையா கொல கொலன்னு வேணும்.
ஹே, அது ஆட்டி எட்டதாயே வெள்ளையா கொல கொலன்னு வரும்.
சரி, அதுதாம்மா மாவு.
ஆட்டி எடுக்காம எப்படி வரும்? அதத்தான் நானும் முன்னாடி சொன்னேன்.
தோசை சுட என்ன வேணும்?
ஏய், தோசை சுட முதல்ல என்ன தெரியுமா வேணும்?
தோசை சுட என்ன வேணும்? என்ன வேணும்?
சட்டி வேணும்,
முதல்ல அடுப்பு வேணும், அப்பதான் தோசை சுட முடியும்.
அடுப்பு வேணும். வேற கேள்வி,
பசு ஓட்ட என்ன வேணும்?
பஸ் ஓட்டுறதுக்கா?
பசு ஓட்ட
பஸ் ஓட்ட பஸ் ஓட்டுறது கை வேணும்.
லூசு முண்டை போல பசி வேணும், அப்பதான் பசி.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்கம்மா.
அப்பதான் வரும்.
என்ன சும்மா தூங்குறீங்களா?
நீங்க பிளீஸ்
அப்படியே உட்கார்ந்து இருக்காதீங்க, கொஞ்சம் கை தட்டுங்க.
தூங்குறாங்க.
வேற ஒண்ணும் இல்லை, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மனப்பிராந்தியா இருக்குது.
செவனேன்னு உட்கார்ந்து பிராந்தி ஆவத்தி ஞாபகப்படுத்துறியே.
இருக்கிறாங்க. சரிம்மா, பசு ஓட்ட என்ன வேணும்?
சரி, பஸ் ஓட்ட பேருந்து வேணும், டிரைவர் வேணும், அதையும் மாத்தி போட்டாங்க.
முதல்ல டிரைவர் வேணும். டிரைவர்.
வேற
தலை சீவ என்ன வேணும்?
தலை சீவ சீப்பு வேணும்.
லூசு முன்ன மண்டையில மசுறு வேணும்,
அப்படி போடுறா. கை தட்டு, கை தட்டுங்கம்மா.
அத சீப்பு பேச பேசுவ முடியும், தலை சீவ முடியும்.
அப்பதான் தலை சீவ முடியும்.
வேற
மூக்கோ சிந்த என்ன வேணும்?
மூக்கு சிந்த துணி வேணும்,
லூசு முண்டை மூக்குல ரெண்டு ஓட்டை வேணும்,
ஓட்ட சிந்த முடியும். வேற
அப்பதான் சிந்த முடியும். சரி இருக்கட்டும். இந்த ஃபேண்ட் இருக்குல்ல, ஃபேண்ட் மாட்டை என்னமா வேணும்?
ஆமா, பேண்ட் மாட்ட பேண்ட் மாட்ட என்ன வேணும்னு கேக்குறீங்களா?
ஃபேண்ட் மாட்டை
என்ன தெரியுமா வேணும்?
என்ன வேணும்?
Button button
pant மாட்டை.
லைட்டா வேணுமா?
button button button.
pant மாட்டை என்ன வேணும்?
Button வேணும்,
பட்டன் வேணுமா? முதல்ல பேண்ட் வேணும்.
பேண்ட் வேணும். பட்டன் தானே பேண்ட் மாட்ட முடியும்.
சரி, பேண்ட் மாட்டை என்ன வேணும்?
பேண்ட் மாட்ட பட்டன் வேணும்.
முதல்ல குண்டி வேணும்.
ஐயோ அப்பா, அதையும் மாத்திட்டாங்களா?
இல்ல பேண்ட் கீழே வந்துடும்.
கீழே விழுந்துரும். வேற
வீடு கட்ட என்ன வேணும்?
வீடு கட்ட வீடு கட்ட ஃபர்ஸ்ட் துட்டு வேணும்.
என்ன வேணும்? முதல்ல வந்து சிமெண்ட் செங்கல் வேணும்.
ஐயோ, அந்த துட்டு தானே சிமெண்ட் சமங்கள் வாங்க முடியும்.
சரி, வீடு கட்ட என்ன வேணும்?
வீடு கட்ட துட்டு வேணும்.
முதல்ல இடம் வேணும், தலைமையில கட்டுவேன்.
ம், இடம் வேணும். வேற ம்
சரி இருக்கட்டும். ஏம்மா, ஓ நான் உங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க,
இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே விலங்கினம் இல்லாத காடு,
சரி, விலங்கினம் இல்லாத காடு.
விலங்கினம் இல்லாத காடு, மனிதர்கள் இல்லாத காடு, உயிரினம் இல்லாத காடு என்ன காடு?
ஆ, என்ன காடா இருக்கு? யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கப்பா.
என்ன காடு சொல்லுங்க.
நான் நான் சொல்லட்டா?
வீடு வச்சிருக்கவரே சொல்லுங்க, என்ன வேணும்?
ஓயா வெங்கல காடு.
வெங்கல காடு இல்லடா.
ஏய், சுடுகாடா?
இந்த உலகத்திலேயே சுடுகாடு இல்லம்மா.
ஏய்
இந்த உலகத்துல மனுஷங்க இல்லாத காடு, விலங்கினம் இல்லாத காடு, உயிர் இல்லாத காடு.
என்ன காடு? என்ன காடு?
ஒன்னு சிம் கார்டு,
ரைட்டு.
சிப் காடு. அப்படி சொல்லு.
இன்னொன்னு முக்காடு, ஏடிஎம் கார்டு.
காடு, A T M card.
பசு மாட்டுக்கு எரும மாட்டுக்கு என்ன வித்தியாசம்? என்ன கேட்டியா நீ? என்ன கேட்டு? பசு மாட்டுக்கு என்ன? பசு மாடு வந்து பால் கொடுக்கும்,
எரும மாடு பால் கொடுக்காதா?
எரும மாடு என்ன பயிரா?
எரும மாடு பால் கொடுக்கும்.
எரும மாடு பால் கொடுக்கும்.
பசு மாட்டுல பால் வெள்ளையா வரும்.
பசுமாடு பசுமாடு ஏறும், எரும மாடு எரும மாடு.
பெரிய தப்பு தப்பா சொல்றாங்க, எனக்கு தெரியும். நீ சொல்லு, நான் சொல்றேன்.
ஆ.
பரும் என்னடா சொன்னாரு ஒரு இப்ப
பசு மாட்டுக்கு எரும மாட்டுக்கு வித்தியாசம் கேட்டாரா?
பசு மாட்டுக்கு எரும மாட்டுக்கு.
அதான் அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா?
மாட்டின
பசு மாடு வெள்ளையா பால் கொடுக்கும்,
ஆ, எரும மாடு என்ன கருப்பா கொடுக்கும்?
எரும மாடு மஞ்சளா.
எரும மாடு கருப்பா கொடுக்குமாடா?
என்ன கொடுக்கும்
கொடுக்காது. பசு மாட்டுக்கு எரும மாட்டுக்கு என்ன வித்தியாசம்னா என்ன வித்தியாசம்னா
ம்
தெரிஞ்சா சொல்ல மாட்டானா?
நீ தெரியும்டா
அண்ணே சொல்லுனே.
சொல்றா, சொல்லு.
சொல்லுவல்ல. இப்ப சொல்ல மாட்டேன்.
ஆ,
விடிய காலையில நீ ஒரு கட்டிங் வாங்கி கொடு, அப்பதான் சொல்லுவேன். நீ சொல்லணும். அப்ப நீ நாளையில இருந்து நீ பப்புன்னு போடு. நிறைய பிள்ளை கட்டி பிடிக்கலாம், ஆனா சண்டை வந்துடும் வீட்டுல, பழைய சோறுதே ஊத்துவாங்க. பசு மாட்டுக்கு எரும மாட்டுக்கு என்ன வித்தியாசம்
ஆ
என்ன வித்தியாசம்?
சரியா?
ஆ
பசு மாட்டுக்கு பசு மாட்டுக்கு நாலு கால் இருக்கும்டா,
சரி, எரும மாட்டுக்கு நான் நாலு கால் மூணு கால் இருக்குமா?
எரும மாட்டுக்கு அஞ்சு கால் இருக்கும்.
அது எப்படிடா? அது எப்படி அஞ்சு காலு?
எப்படின்னு கேப்ப எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி
நடுவுல ஒண்ணு முகூர்த்த காலு தொங்கும்பா.
அவன் இல்லன்ட்டு இருப்பான்.
அப்படி கிடையாதா?
தப்புடா,
சரி, நான் ஒத்துக்கிறேன், நீ வென்று விட்டாய், வென்று விட்டாய்,
அண்ணே
வென்று விட்டாய்.
வென்று விட்டாய், ஒத்துக்கிறேன்.
ஆ
அண்ணன் சத்தியமா நெசமாமே எனக்கு தெரியும்.
ம்
ஆனா எனக்கு தெரியும், நான் போதையில இருக்கிறேன்.
ஆனா இப்ப தெளிவா அவர் இப்ப தெளிவா இல்ல.
சொன்னா தப்பு தப்பா வர்றோம்.
ஏற்கனவே தமிழ் அழகா பேசுறாரு.
தமிழ் நான் பேசுவேன்.
ஏய் சொல்றா.
இருவர்
சொல்றா, அதுக்கு அர்த்தத்தை சொல்லிட்டு போடா.
இப்ப சொல்றேன்டா. இருடா. எப்பா எப்பா இருவாரு.
ம்
இப்போ உனக்கு எனக்கு பஞ்சாயத்து.
அதனால அவன்கிட்ட கேட்க போறான்.
அங்க மைக் வேணுமாடா? டேய்
ஓய்
ஏன்டா
ஆல்ரெடி நின்றுச்சு, போயிட்டே இல்ல.
அட உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கடா. உங்களுக்கு என்ன கேட்க மாட்டாரு
நான் தானே இன்னைக்கு கலர் கலர் இல்ல பச்சை இல்ல
தீபு. அவளை என்ன கேட்டு சொல்லிட்டு வாடா. ஆ
என்ன கேக்குறாங்கன்னா ரெண்டு பேரும், இந்த பிள்ளை ரொம்ப நல்லா சூப்பரா அழகா இருக்குது, இந்த பிள்ளைய கொஞ்ச நேரம் வீட்டுக்கு சோறாக்கி போட.
என்ன கேக்குறாங்க? ஆ கொஞ்ச நேரம் அண்ணே அப்படியா நான் கூப்பிட்டேன்? அப்படி கூப்பிட்டேன் எங்க வீட்டுல வந்திருக்காங்கனே, காலையில அப்புறம் பஞ்சாயத்து தான் வைக்கணும். அது என்னன்னு சொல்லி விடுங்க. தீபு எந்திரிச்சு வா.
ஏப்பா
ம் பாவம் அவரே தெளிவுல இல்லனே,
நான் போதே
குடியார பையனே, பஸ் இடுப்புல துணி நிக்கிறா பத்தீங்களா? அவன்கிட்ட போய் கேள்வி கேக்குறீங்க.
இப்ப சொல்றேன், இப்ப பாரு நான் சொல்றேன் பாரு.
எங்க சொல்லு, எங்க சொல்லுங்க.
இப்ப சொல்லிட்டேன், இப்ப சொல்றேன்.
சொல்றா சொல்றா.
அவர் கேட்ட கேள்வி என்னது?
பசு மாட்டுக்கு எரும மாட்டுக்கு என்ன வித்தியாசம்?
எருமடுக்கு வித்தியாசம்
பசு மாட்டுக்கு எரும மாட்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டு, பசு மாட்டுக்கு தாடி இருக்காது,
எங்க சொல்லு.
பாசி மாட்டுக்கு தாடி இருக்கும், எருமை மாட்டுக்கு தாடி இருக்காது.
எரும மாட்டுக்கு இருக்காது. அப்புறம் அந்த அப்படிதானே?
ரெண்டுமே ஒண்ணுதானா? சரி, வென்று விட்டீர்கள். இருந்தாலும் பரவாயில்ல அம்மா, என்கிட்ட சைஸ் பண்ற அந்த பிள்ளைய கொஞ்சம் பஸ் எங்கிட்ட ஐயா.
சரி சரி, அவன் சொல்லி முடிச்சிட்டாருப்பா. அப்ப தெளிவாயிட்டியா?
அம்மா
பத்தியா நீ கேட்ட சொன்னாரா பத்தியா?
ஓ கேட்டது எனக்கு போத தெளிஞ்சு போச்சு.
தெளிஞ்சு போச்சு, தெளிவாயிட்ட.
இருக்கட்டும் ஏம்மா, எனக்காக ஒரு உதவி செய்றீங்களா?
ம், என்ன உதவி?
எனக்கு நிக்கவே மாட்டேங்குது.
இழுத்து கட்டுறா பெஸ்ட்.
எழுப்பி போடுமா.
என்னாச்சு?
நிக்க மாட்டேதான் அவனுக்கு எழுப்பி கொடுத்தா நிக்க.
வே வேட்டி நீ கட்டி விடுறியா?
வேட்டியா உனக்கா?
ஆமா, நீ கட்டி விடு.
எப்படி எப்படி துணி இழுத்துப்படி
நல்லா விரிச்சு குடி.
எங்க விரி
நீ விரி, நான் உள்ள விடுறேன்.
என்னத்த வேட்டிய உள்ள விட நல்லா காலை உள்ள தள்ளி எங்க உள்ள விடு பாப்போம்.
வேட்டியை நல்லா விரிச்சு. ஆ விரிச்சு விரிச்சு குடி. ஆ ஆ ஆ ஆ மச்சான், மனோஜ் மச்சான், நல்லா வேட்டி நல்லா விரிச்சு பிடிச்சியா?
ஆ ஆ
ஆத்தாடி பாவாடே
நல்லா விரிச்சு போடுமா.
விரிச்சு நல்லா பாவாடை காத்துல வேட்டி நல்லா விரிச்சு பிடிச்சிட்டியா?
காத்தாடே
விரிச்சு பிடிச்சுக்கோமா.
முதலில் வலது காலே உள்ளே விடவும்.
உள்ள விடுங்கள்,
ஆ உள்ள விடு.
உள்ளே விடட்டா?
உள்ள விடுங்கள்.
ஓ உள்ள விடு.
ஏம்மா நல்லா விரிச்சு புடிமா.
நல்லா விரிச்சு கொடுத்தா.
அட குடிகார பையனே, நல்லா விரிச்சு பிடிக்கிறேன்.
ஆ ஆ
வலதுகால எடுத்து நல்லா உள்ள விடவும்.
நல்லா நல்லா
உம்.
முதலில் வலது களை எடுத்து விடவும்.
வா.